இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode twenty six day twenty five. நம்ம திவாகர் டெய்லியும் நம்மளை கடுப்பேற்றுறதுக்காக கேமரா முன்னாடி போய் ஏதாவது ஒரு படத்தோட சீனை பண்ணி காட்டுறன்றமே நம்மளை ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்பார். ஆனால் பார்க்குற நம்மளே இவ்வளோ கடுப்பாக மாட்டோம். அங்கே இருக்க கமருதனும் வினோத்தும் அவர் எந்த கேமரால எது பண்ணாலும் பின்னாடி போய் அவர் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதனாலே அங்கே நிறைய ப்ராப்ளம் வந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் அந்த விஷயத்தை விடவே மாட்றாங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி பண்ணும்போது திவாகர் இவர் பெண்கள் கிட்ட பண்ண தப்பெல்லாம் நான் கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இருந்தார். உடனே பாருவும் அங்கேருந்து முறைச்சிக்கிட்டே இருந்தாங்க திவாகர். கமருதீன் வந்து அந்த இடத்துல ரொம்ப டான்ஸ் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒரு பிஹேவ் பண்ணிட்டு இருந்தார். பாரு அங்கேருந்து முறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. உடனே பாரு கிட்ட போய் are you okay Paru, everything is ஓகேன்ற மாதிரி கேட்டார். அப்படின்னா நம்ம தான் பேசுறது இல்லையே பாரு, அதுதான் வந்து வீட்டுக்கே தெரியும்ல அப்படின்ற மாதிரி, நம்மளுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் செட் ஆகல பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நீ இந்த ஒன் வீக் எந்த ஹைட்டுக்கு வேணா போறதுக்காக நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி பாருவும் சொல்லியிருந்தாங்க. எனக்காக இல்லை பாரு, உங்க நலன் கருதி தான். இல்ல இல்ல நீங்க உங்க சுயநலம் கருதி அப்படின்ற மாதிரி பாருவும் சொல்லிட்டாங்க. உடனே கமருதீன் கொஞ்சம் கூட யோசிக்காம பிடிச்சதால பேசின, பிடிச்சி பேசினியா இல்லையா, பிடிச்சி பேசினியா இல்லையான்ற மாதிரி அந்த இடத்துல தப்பான ஒன்றை ரிஜிஸ்டர் பண்ற மாதிரி இருந்துச்சு. உடனே அகைன் அவங்க வந்து ரொம்ப ஷவுட்டடா இந்த விஷயத்த இங்க பேசாதீங்க அப்படின்னு ஆல்ரெடி பாரு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. பத்து பேர் முன்னாடி எந்த விஷயத்த பேசணும் பேசக்கூடாதுன்னு தெரியணும் அப்படின்ற மாதிரி திவாகர்ட்ட சொல்லியிருந்தாங்க. திரும்பவும் கமருதீன் திவாகர்ட்ட போய் என்ன பொம்பளை மேட்ரு, அவர் என்ன பொம்பளை மேட்ருலாம் சொல்றாரு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த ப்ராப்ளமை விட்டதுக்கு அப்புறம் ரெஸ்ட் ரூம்ல போய் கமருதீனும் விக்ரமும் பேசிக்கிறாங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போய் நான் பத்து ஓட்டு வாங்கிட்டேன், ஸோ நான் வந்து என்னை சேவ் பண்ணிக்கிறதுக்காக இப்போ எனக்கு பிடிக்கல, எனக்கு சில கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் கமருதீன். கமருதீனோட பிஹேவியர்னால தான் அவர் அந்த பத்து ஓட்டுமே வாங்கினாரே தவிர பாருக்கு சப்போர்ட் பண்ணி அவர் அந்த பத்து ஓட்டு வாங்கல. டாஸ்க் கொடுத்தாங்க, ஐத்தான் செத்தான். ஃபுட்ஸ் இருக்கும், அதில் வந்து அந்த ஐத்தான்னா நல்லா இருக்குது, செத்தான்னா ஃபுட்டு நல்லா இல்லை. அவங்க எந்த சாப்பிட்றவங்க எந்த ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டாங்க, அதை வச்சே கெஸ் பண்ணணும். ரெண்டு டீமுமே சூப்பர் டீலக்ஸில் செவன் மெம்பர்ஸ் இருந்தாங்க, பிக் பாஸில் செவன் மெம்பர்ஸ் இருந்தாங்க. நம்ம இதுக்கும் நம்ம திவாகர் குரூப்பிசம் பண்ணுறீங்க, என்னை கேம் விளையாட மாட்டீங்கன்னு அடிச்சு பிடிச்சி உள்ளே போனார். ஆனால் அவர் வந்து அவரோட பாயிண்ட்னால சூப்பர் டீலக்ஸ் தோத்துருச்சு. பிக் பாஸ் தான் வின் பண்ணாங்க, தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்க. திவாகர் வந்து பாரு கிட்ட சொல்லியிருந்தார், நான் அடிச்சு பிடிச்சி உள்ளே போனோம், ஓவர் ஆக்டிங் பண்ணி வேற சொதப்பிட்டணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் எல்லாரோட தைரியத்தையும் சோதிக்கிற மாதிரி பிக் பாஸ் நல்ல வேலை பார்த்தாரு. யார் அந்த பையன்ற மாதிரி டாஸ்க் கொடுத்தாங்க. ஒரு பவுலில் வந்து நிறைய சீட்டு இருக்கும், அதை எடுத்து அதுக்கு ரிலேட்டடான பர்சனை சொல்லணும்னு சொன்னாங்க. அரூரா எடுத்தாங்க. இவங்க வந்து ஃபைட் ஏதாவது நடந்தால் அங்கே வந்து ஒரு காக்கா கூட்டம் மாதிரி அசம்பிள் ஆயிடுவாங்கன்னு அதுக்கு பாரு, திவாகர், கலை சொன்னாங்க. ஏன் அவங்க வந்து சபரி, எஃப்ஜே, கனி கூட சொல்லியிருக்கலாம். உள்ள நிறைய டீம்ஸ் இருக்காங்க. அப்புறம் கலை நல்லா வெளியே இருக்கும், ஆனால் விஷ பாட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வினோத் சொன்னாங்க. வினோத் வினோத் எடுத்தாங்க. அது ஐதான் செத்தான். ஐதான் வந்து கனியா, செத்தான் வந்து கலை. இதுக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா இந்த கேம் ஸ்டார்டிங்ல இவங்கள நம்ம சொன்னா நம்ம அவங்கள சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் போச்சு.
அந்த வேர்டுக்கு ஆப்டான பர்சனே யாருமே சொல்லாத மாதிரி இருந்துச்சு. கமருதீன் வந்து மேல்மாடி காலின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு திவாகரையும் பாருவையும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நிறைய ஆப்டான பேர் அங்கே உள்ள நிறைய பேர் இருக்காங்க. திவாகருக்கு வந்து முகத்துக்கு முன்னாடி பேச மாட்டாங்க, முதுகுல தான் குத்துவாங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு வந்து வினோத்தையும் பிரவீனையும் சொன்னாங்க. ஆமா, வினோத் பண்றது அப்படிதான் இருக்கும், சில விஷயம்லாம் பின்னாடி பின்னாடி போய் பண்ணிட்டு இருப்பாரு. கனி கனிக்கு வந்து வேலை பார்க்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு போய் பாருவை சொல்லியிருந்தாங்க. பாரு ஓவரால் அவங்களுக்கு கொடுக்குற ஆக்ஷன்லாம் பண்ண மாட்டாங்க, பண்றேன் பண்ண மாட்டேன்னு டைரக்டா சொல்லிடுவாங்க. ரெண்டாவது பேர் வந்து திவாகர் சொல்லியிருந்தாங்க. அவருமே அப்படிதான் ஆக்ஷன்லாம் பண்ண மாட்டாரு. செகண்ட் வந்து Kemy. Kemy வந்து நடிப்பு அரக்கனுக்கே Tough கொடுப்பாங்க அப்படின்னும் போது அதுக்கும் பாருவு தான் சொன்னாங்க. அதை விடலாம் உள்ள நிறைய பேர் வந்து சில சில விஷயத்துக்கு ஓவர் ஆக்ட் பண்ணுவாங்க. செகண்ட் சொன்ன நேம் வியானா. அதுக்கு என்ன ரீசன் சொன்னாங்களா, அவங்க கியூட்டா நிறைய ஆக்ஷன் பண்றாங்களா அதுக்காக சொல்றாங்களா. இந்த கேமே இவங்களுக்கு புரியவே இல்லை. ஒரு சேஃபான கேம். இங்க இவங்க இந்த சீசன்ல எப்படின்னா இவங்க பேரை நம்ம இங்கே சொல்லிட்டோம்னா நம்ம வந்து டார்கெட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வர்றது நாமினேஷன்லேருந்து டாஸ்க்லேருந்து எல்லாத்துக்குமே ஃப்ரீக்வெண்ட்டாக வாயிலேருந்து வர பேர் பாரு திவாகர், பாரு திவாகர். அவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க, எதுக்கு எதுக்கு என் பேரை சொல்கிறேன்னு அவங்களும் நல்லா லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்க அடங்க மாட்றாங்க. விக்ரமுக்கு வந்தது இவங்க பேமெண்ட்டுக்கெலாம் இவங்களுக்கு வேண்டாம், பஸ் சார்ஜ் கொடுத்தா போதுன்றதுக்கு. அது அவர் அப்படி டீசெண்டாக கொண்டு போனார். ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கே இது தெரியாதா? அவர் எப்படி கொண்டு போனார்னா, சபரி, பிரவீன், Kemy இவங்கெல்லாம் வந்து பேமெண்ட்டே கொடுக்கலனாலும் பயங்கரமாக வேலை செய்வாங்க, அவங்களுக்கு பஸ் சார்ஜ் கொடுத்தா போதுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நம்ம பிக் பாஸே கலாய்ச்சி விட்டார், உங்களுக்கு நீங்கள் சொன்னது அர்த்தம் தப்பு, இங்கே இருக்கிறதுக்கு பேமெண்ட்லாம் கொடுக்க வேண்டாம், அவங்களுக்கு ஜஸ்ட் பஸ் சார்ஜ் கொடுத்தா போதுன்ற மாதிரி டேரெக்டாக சொல்லிட்டாங்க. உடனே அதுக்கும் கலையும் திவாகரையும் சொன்னாங்க. இந்த இதை வந்து வேற யாராவது எடுத்து சொல்ல முடியுமான்னு கேட்டதுக்கு எஃப்ஜே வந்து எடுத்தாரு. எஃப்ஜே எடுத்துட்டு அவரும் திவாகர் சொன்னாரு, துஷர் சொன்னாரு, கலை சொன்னாரு. திவாகர் வந்து அவர் சில விஷயம்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு. திவாகருக்கு வந்து தூங்கிட்டே இருக்கிறாரு. உடனே எஃப்ஜே இப்படி சொன்னதுக்கும் திவாகர் வந்து இவரும் எப்ப பார்த்தாலும் இங்க தூங்கிட்டே தான் இருக்காரு, என்னோட தேர்ட்டி பர்சன்டேஜ் கூட இவர் இல்ல, தகுதி இல்ல, சீக்கு கோழிலாம் அவரும். அங்க பயங்கரமான ஒரு ஆர்குமெண்ட் போச்சு. அகைன் பாருக்கு எடுத்தாங்க, விக்டம் கார்டு இல்லை, இவங்க விசிட்டிங் கார்டு தான் அப்படின்ற மாதிரி அவங்க கமருதீனை சொல்லியிருந்தாங்க. அகைன் இன்னொரு இது வந்து விக்டம் பிளே ரோல் வந்து அரோரோ சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கமருதீன் வந்து எல்லாத்துக்குமே பாருக்கு அகெயின்ஸ்டா சொல்றாரு. அகெயின்ஸ்டா அவர் சொல்லும்போது இந்த எஃப்ஜே இந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் வந்து நாங்கள் அப்பவே சொன்னோம், நீ தான் கேட்கல அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்றாங்க. கமருதீன் எதுவும் கோமால இருந்தாரா, அவர் என்ன பண்ணாருன்னு யாருக்குமே தெரியாது. எல்லாருமே தான் அவங்கவுங்களுக்கு தேவைன்னாலாம் அவங்கவுங்க பேசாம இருக்கலாம். எஃப்ஜேக்கு நல்ல டைட் கொலாடி சண்டைனா இவங்க தான். அவர் கரெக்டாக தான் கொடுத்திருந்தாரு. ஒன்று பாரு, ஒன்று கமருதீன், ஒன்று ரம்யா. பியானாக்கு வந்து ஒட்டுமொத்த வீட்டுக்குமே புலம்ப விடுறது யாரு அப்படின்ற மாதிரி அதுக்கும் வந்து பாரு தான் சொல்லியிருந்தாங்க. ரம்யா ரம்யா வந்து இங்கே சாப்பிட்டு சாப்பிட்டு யார் தூங்குறாங்கன்னும் போது ஃபர்ஸ்ட் பாரு, திவாகர், கலை சொன்னாங்க. உடனே திவாகர் இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், உடனே ஆர்கியூ பண்ணாங்க, இவங்களுக்கெல்லாம் நாமினேஷன்ற பயம் அப்படின்ற மாதிரி. உடனே ரம்யா வாப்போன்னு பேசுறதுனால அவர் தகுதி தராததெல்லாம் பேசினார். உடனே சபரி வந்து பட சீன் மாதிரி என் தங்கச்சியை வந்து பேசினா நான் வந்து கேட்டேன் நீ குரூப்பிசம் சொன்னேன்னா குரூப்பிசம், இங்கெல்லாம் எங்கே வந்தாங்க தங்கச்சி, கேம் விளையாடமா வந்ததே மறந்துட்டு அக்கான்றாங்க தங்கச்சின்றாங்க, ஒன்றுமே புரிய மாட்டுது. உடனே எஃப்ஜே வந்து பார்வை பார்த்து அறிவில்லாதவங்க கிட்டலாம் பேச முடியாது, மனுஷங்க இருந்ததால மிருகன்ற மாதிரிலாம் பார்வை பேசினாங்க. அப்புறம் திரும்பவும் ரம்யா வந்து அதை மாத்திட்டாங்க, கலை அரூரா அப்படின்ற மாதிரி. வியானாக்கு வந்து இங்க வந்து குதிரை மேல சவாரி செய்யறவங்க யாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது வந்து திவாகருக்கு ஒரு ஃபேமஸாக இருக்கிறாரு, அதனால வினோத் வந்து அவர் டெய்லியும் ஒரு டைமாவது போய் அவரை சம்பந்தமே இல்லைன்னா கூட அவரை போய் டிஸ்டர்ப், திவாகர் வந்து வினோத்தை டிஸ்டர்ப் பண்ண மாட்டுறாரு, நம்ம வினோத் தான் போய் திவாகரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காரு. உடனே வினோத் நான் டுவெண்ட்டி இயர்ஸ் ஃபேமஸ் அப்படின்னு, அவர் ஒன் இயர் தான் ஃபேமஸ், அவர் ஃபேமஸாக இவர் ஃபேமஸாக ஏன் இவர் வாலண்டரியாக போய் அவரை டிஸ்டர்ப் பண்ணுறாரு, அவர் மேலே ஏன் இவர் சவாரி செய்யணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து சபரி கனி எஃப்ஜே, இதை ஏன் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க நல்ல விஷயம் கெட்ட விஷயம் சண்டை எல்லாத்துக்குமே அவங்க அவங்க மேலே ஏறி ஒவ்வொருத்தவங்க மேலே ஒவ்வொருத்தவங்க ஏறி அவங்கள சவாரி பண்ணி அவங்களே சேவ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. இவங்க தான் ரொம்ப கிளியராகவும் அவங்க எக்ஸ்பிளனேஷனும் ரொம்ப கிளியராகவும் கொடுத்துருந்தாங்க. இதை பிக் பாஸே அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாரு. வியானா அவங்க கிட்டேருந்து நான் எதிர்பார்க்கல, நீங்கள் ரொம்ப தெளிவாகவும் கிளியராகவும் இருந்தீங்க. மற்ற எல்லாருமே நிஜமாலே நாமினேஷன், ஆனால் உள்ள நிறைய குரூப்பிசம் இருக்குல்ல, அந்த குரூப்ல இருந்து யாரையாவது சொல்ல அவங்க பயப்படுறாங்க. தன்னை யாராவது அப்ரிஷியேட் மட்டும் பண்ணி பேசுவாங்களா, அவங்கள பற்றி நெகட்டிவாக பேசினாலுமே அவங்க கூட இருக்கவங்களே தான் அப்படி தான் இருக்கணுன்றாங்களே தவிர அதை மீறி அதுக்கு அகெயின்ஸ்டாக பாரு இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே அகெயின்ஸ்ட் பாரு. பாரு எல்லாத்தையும் கேள்வி கேட்குறாங்க, ஆனால் அவங்க வந்து பாயிண்டாக தான் கேட்குறாங்க. கமருதீன் உண்மையாகவே தப்பாக பிஹேவ் பண்ணாரா, இவங்க சொன்னதெல்லாம் எப்படி இருக்குது, இங்கே உண்மையாகவே குரூப்பிசம் இருக்கா, இதெல்லாம் போக போக இந்த வீக் பார்ப்போம். இந்த வீக்கெண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். Let's see.